Voice of Tamil 24.
நடிகர் அஜித் கைவசம் 2 திரைப்படங்கள் உள்ள நிலையில் விடாமுயற்சியை முடித்த பின் குட் பேட் அக்லி படத்தையும் கையோடு முடித்துவிட்டு மீண்டும் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய உள்ளதாகவும் அந்த சிகிச்சை முடிந்த பிறகு ஒரு வருடத்திற்கு எந்த படத்திலும் நடிக்க மாட்டார் என்று பயில்வான் ரங்கநாதன் அதிர்ச்சி தகவல் ஒன்றை கூறியுள்ளார். இது அவரது ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அந்த வீடியோவில் பயில்வான் ரங்கநாதன் பேசுகையில், இது தமிழ் சினிமாவிற்கு போதாத காலம். நடிகை சமந்தா அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டு அவர் கடந்த ஒரு வருடமாகவே ஓய்வில் இருந்து வருகிறார். அதுபோல அஜித் வழக்கம் போல உடல் பரிசோதனை செய்தபோது அவர் மூளையில் சிறிய கட்டி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு அறுவை சிகிச்சை செய்து 6 மாதம் ஓய்வெடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியதை அடுத்து தற்காலிகமாக ஒரு சிறிய அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்புக்காக அஜர்பைஜான் சென்றார். அப்போது ஷாலினிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு தனியாக சென்னை வந்துவிட்டு மனைவியை பார்த்துவிட்டு சென்றார். அதன் பிறகு அவர் மீண்டும் அஜர்பைஜான் சென்ற நிலையில் மீண்டும் ஷாலினிக்கு கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. தற்போது அஜித் விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு குட் பேட் அக்லி படத்திற்கு தேதி கொடுத்துள்ளார். இந்த படத்திற்கு அஜித் தொடர்ந்து 3 மாத கால்ஷீட் கொடுத்துள்ளார். இந்த படத்தின் வேலையை முடித்துவிட்டு அஜித் மீண்டும் மூளையில் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அறுவை சிகிச்சை செய்தால் கட்டாயம் ஒரு வருடம் ஓய்வெடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதால் குட் பேட் அக்லி படத்திற்கு பிறகு அஜித் ஒரு வருடம் ஓய்வில் இருப்பார் என்று தகவல் வெளியாகியிருப்பதாக பயில்வான் ரங்கநாதன் அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் மிகுந்த மன வருத்தத்தில் உள்ளனர்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.